நிக்கி, யானி எடுத்துட்டு வாமா. இந்த ஸ்டார் லைட்லாம் அப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன், போடலாம்.
இந்தாங்கப்பா, ஸ்டார்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஐ ஜாலி.
முதல் கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்குமா, இல்லை லைட்லாம் போட்டுட்டு லாஸ்ட் கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கலாமா? நிக்கி, அக்கா வெங்க? சத்யா வெங்க?
அப்பா, மொதல் கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கலாம்ப்பா. அப்பா, சத்யா துணி ஏதோ எடுக்க போயிருக்காப்பா.
Merry Christmas, happy happy Christmas.
Happy Christmas.
இந்தாங்க, happy Christmas.
Happy Christmas, happy new year.
Happy Christmas and happy new year.
Happy Christmas and happy new year. Thank you Santa.
அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.